இன்றைய தலைப்புச் செய்திகள். அதிர்ந்தது இஸ்ரேல் தலைநகர், ஹமாஸ் பாரிய ராக்கெட் தாக்குதல். திருடர்களை பாதுகாத்து வரும் இலங்கை அரசியல், சஜித் காட்டம். தைவானில் பயிற்சியை நிறைவு செய்த சீன இராணுவம். இலங்கையின் அரசியலில் பாரிய சதி, குற்றம் சாட்டும் மொட்டு எம்பி. அரசு ஊழியர்களின் சம்பளம் மற்றும் ஓய்வூதியம் வேறு செலவுகளுக்கு வாய்ப்பில்லை. இஸ்ரேலின் தலைநகர் டெல் அவிவ் நகரின் மீது பாலஸ்தீன ஹமாஸ் அமைப்பு ரொக்கெட்டுகளை வீசி தாக்குதல் நடத்தியதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஹமாஸ் அமைப்பினர் கடந்த நான்கு மாதங்களில் முதல் முறையாக இஸ்ரேல் மீது ரொக்கெட்களை வீசி தாக்குதல் நடத்தியுள்ளனர். ஹமாஸ் அமைப்பினர் ரபா பகுதியில் இருந்து தாக்குதல்களை நடத்தியதாக தெரிவித்துள்ளனர். தெற்கு காசாவில் உள்ள ரபா பகுதியில் இருந்து குறைந்தது எட்டு ராக்கெட்கள் ஏவப்பட்டதாகவும் பலவற்றை இடைமறித்ததாகவும் இஸ்ரேலிய இராணுவம் தெரிவித்துள்ளது. காசா முழுவதும் தாக்குதலை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்று சர்வதேச நீதிமன்றம் இந்த வாரம் தீர்ப்பு வழங்கிய போதிலும் இஸ்ரேல் இராணுவம் ரபா மீதான தாக்குதலை தீவிரப்படுத்திய நிலையில் ராக்கெட் தாக்குதல்கள் நடத்தப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. நாட்டையே வங்குரோத்தாக்கிய நாசகார குடும்ப ஆட்சியின் துணையுடன் என்றுமே அடைய முடியாத நாற்காலியில் ஏறி ஒருவர் திருடர்களை பாதுகாத்து வருகின்றனர் என ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். இக்கட்டான காலத்தில் நாட்டை பொறுப்பேற்று நாட்டை சரியான பாதையில் திருப்பியதாக சிலர் கூறுகின்றனர். ஆனால் அவ்வாறு கூறுபவர்களே நாட்டை நாசமாக்கி வருகின்றனர் எனவும் கூறியுள்ளார். தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அவர், ஐக்கிய மக்கள் சக்திக்கும் இந்நாட்டை நாசமாக்கிய ராஜபக்சக்களுடன் எந்த டீலும் இல்லை. ஐக்கிய மக்கள் சக்தியின் புத்திஜீவிகள் ஒன்றியத்தினர், ஐக்கிய மக்கள் சக்தியின் சட்டத்தரணிகள் குழாத்தினர் எடுத்த நடவடிக்கையால் நாட்டை அழித்தது யார் என்பதை இன்றளவில் உயர்நீதிமன்றத்தின் மூலம் வெளிக்கொணர்ந்துள்ளனர். பொய்யான கோப்புக்கட்டுக்களை எடுத்துக்கொண்டு திருடர்களை பிடிப்பதற்கு அதிகாரம் கேட்க வேண்டிய அவசியமில்லை. ராஜபக்ச குடும்பத்தை வெல்ல வைக்க நாம் ஒருபோதும் வீடு வீடாக சென்று வாக்கு கேட்கவில்லை. நாட்டை அழித்த குடும்பத்திற்காக மேடைகளில் ஏறி உரைகளை நிகழ்த்தவில்லை. ஆட்சிக்கு கொண்டு வந்து நாட்டை அழித்த வாய்ச்சொல் தலைவர்கள்தான் இன்று இவ்வாறு எழுபத்து ஆறு வருட வரலாறு குறித்து பேசுகின்றனர். விவசாய அமைச்சர்களாகவும் மீன்பிடி அமைச்சர்களாகவும் கலாச்சார அமைச்சர்களாகவும் செயற்பட்டு ராஜபக்சக்களின் கைக்கூலிகளாக நாட்டை வங்குரோத்து நிலைக்கு தள்ளியமைக்கு இவர்களும் துணை போனார்கள். நாட்டில் நிலவும் அரசியல் கலாச்சாரத்திற்கு முற்றுப்புள்ளி வைத்து எம்மிடமுள்ள குறைபாடுகளை களைந்து உகந்த உன்னத தூய்மையான ஆட்சியை நோக்கி நாம் செல்வோம் என குறிப்பிட்டுள்ளார். தைவானை சுற்றி சீன இராணுவம் ஆரம்பித்திருந்த போர் பயிற்சியானது தற்போது நிறைவடைந்துள்ளது. தைவான் சீனாவின் ஒரு பகுதியாக மாறும் வரை அப்பகுதியில் இராணுவ நடவடிக்கை தொடரும் என்று சீன பாதுகாப்பு அமைச்சக செய்தி தொடர்பாளர் வூக்கியான் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் கடந்த இருபத்தி மூன்றாம் திகதி சீன இராணுவம் போர் பயிற்சிகளை ஆரம்பித்தது. தைவானுக்கான தண்டனையாக ஆரம்பிக்கப்பட்ட இந்த பயிற்சியில் சீனாவின் முப்படைகளும் பங்கேற்றன. மேலும் தைவானின் பாதுகாப்பு அமைச்சகம் வெளியிட்ட தகவலின்படி சீன கடற்படையின் இருபத்தி ஏழு போர்க்கப்பல்கள் மற்றும் அறுபத்தி இரண்டு விமானங்கள் அதன் எல்லைக்குள் காணப்பட்டுள்ளன. இலங்கையின் அரசியலில் பாரிய சதித்திட்டங்கள் முன்னெடுக்கப்படுவதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச குற்றம் சாட்டியுள்ளார். நாட்டின் ஒற்றுமையை பாதுகாக்கும் வகையில் தமது கட்சி கடந்த காலங்களில் பல திட்டங்களை நடைமுறைப்படுத்தியிருந்ததாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எனினும் குறித்த நடவடிக்கைகளை தடை செய்யும் வகையில் அரசியல் சதிகள் முன்னெடுக்கப்படுவதாக கலாவ பகுதியில் நேற்று இடம்பெற்ற கட்சி கூட்டத்தின் போது அவர் கூறியுள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுக்கூட்டங்களும் தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகளும் நேற்று ஆரம்பமாகியுள்ளன. இதன்படி நேற்று கலாவ பகுதியில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் கட்சித் தலைவரும் முன்னாள் அதிபருமான mahinda rajapaksa, நாமல் ராஜபக்ச உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டுள்ளனர். இதன்போது உரையாற்றிய நாமல் ராஜபக்ச தமது கட்சிக்கும் கட்சியின் திட்டங்களுக்கு எதிராகவும் பல சதித்திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்பட்டதாக குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை அதிபர் தேர்தலில் தமிழ் மக்களின் வாக்குகள் கொள்ளையடிக்கப்படுவதாக அவர் அண்மையில் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. நாட்டின் வருமானத்தில் அரச ஊழியர்களின் சம்பளம், ஓய்வூதியம், சமுர்த்தி போன்றவற்றை வழங்கிய பின்னர் அரசாங்கத்தினால் எந்த செலவையும் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் இல்லை என்று போக்குவரத்து மற்றும் வெகுசன ஊடகத்துறை அமைச்சர் பந்துல குணவர்த்தன தெரிவித்துள்ளார். பத்திரிகை ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். தொடர்ந்தும் தெரிவிக்கையில், சுதந்திரத்திற்கு பின்னர் நாடு இந்தளவுக்கு வங்குரோத்தடைந்த முதற் தடவை இதுவாகும். குறிப்பாக இலங்கையினை போன்ற சிறிய பொருளாதாரத்தையுடைய நாட்டினால் சர்வதேச ஒத்துழைப்பில்லாமல் அரசாங்கத்தை முன்னெடுத்து செல்ல முடியாது. தனியாக எழுந்து நிற்பதற்கான பொருளாதார கட்டமைப்புகள் நாட்டில் இல்லை. பல தசாப்தங்களாக அரச வரவு செலவு திட்டத்தின் நடப்பு கணக்கில் நாடு தாங்க முடியாத பற்றாக்குறை உள்ளது. நாட்டின் வருமானத்தில் அரச ஊழியர்களின் சம்பளம், ஓய்வூதியம், சமுர்த்தி, அஸ்வெசும போன்ற நிவாரண கொடுப்பனவுகள் மற்றும் அரச கடன் வட்டி போன்றவற்றை செலுத்திவிட்டு அரசாங்கத்தினால் வேறு எந்த செலவையும் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் இல்லை. இதுதான் அரசியல்வாதிகள் ஏற்றுக்கொள்ளாத பொருளாதார உண்மை. எனவே ஐக்கிய தேசிய கட்சி அரசாங்கம் அல்லது பொதுஜன பெரமுன அல்லது வேறு எந்த கட்சி ஆட்சியில் இருந்தாலும் இந்த வரவு செலவு திட்ட பற்றாக்குறை இருக்கும் என குறிப்பிட்டுள்ளார். இத்துடன் எமது காலை நேர பிரதான செய்திகள் முடிவடைகின்றன.